Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு சூப்பரான soft and spongy chocolate cake எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து குக்கர் எதுவும் பயன்படுத்தாமல் நான் வந்து இன்றைக்கி ஏர் ஃப்ரையர் வச்சு தான் பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க இந்த ரெசிபி போனோமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற முட்டையை வந்து 2 முட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் வந்து இன்றைக்கி எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு தான் வந்து நல்லா வந்து முட்டையை வந்து அடித்து எடுத்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்னா நீங்கள் விஸ்கு வச்சு கூட நீங்கள் வந்து அடித்து எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கிட்ட டைம் எடுக்கும். இது இருந்தால் ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து ஈஸியாக வந்து வேலை ஆகிடும். நான் தான் இதை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி ஃப்ளஃபியாக க்ரீம் மாதிரி வர அளவுக்கு முட்டையை வந்து அடித்து எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா முட்டை பொங்கி வரணும். அப்போ தான் நம்மளோட கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம முட்டையை வந்து அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பவுடர் சுகர் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து ஒரு 1/2 கப் அளவு சுகர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை 3 பேட்சாக வந்து நான் பிரித்து நான் வந்து எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நான் அடிச்சிக்கிறேன். நம்ம வந்து அடிச்சிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் சேர்த்து அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். சுகர் வந்து கரையிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வேணான்னா இந்த சுகர்லேயே ஒரு 2 ஏலக்காய் போட்டு நீங்கள் அடித்து எடுத்துக்கலாம். நான் வந்து கேக்குக்கு வெண்ணிலா எசன்ஸ் தான் வந்து சேர்க்குறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. அப்போ தான் நான் அடிக்கடி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக வந்து அடிச்சுக்கலாம். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா க்ரீம் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிருக்குன்னு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். முட்டையோட வாசனை எதுவும் இல்லாமல் இருக்கும். இப்போ இதில் 1 கப் போல் மைதா மாவு வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து சலிச்சு கொடுத்துக்கணும். இப்போ இது கூடவே வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கொக்கோ பவுடர் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடரும் 1/2 ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி சலிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டு, இப்போ விஸ்க் வச்சு கலந்து கொடுத்தா நம்மளுக்கு வந்து டைம் எடுக்கும். அதனால் நான் திரும்ப வந்து ஸ்லோவாக வச்சு பீட்ரு வச்சு நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி விஸ்க் வச்சு கலந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த மாவு மைதா எல்லாமே வந்து டக்குன்னு நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு அடிக்கும் போது மாவு வந்து பறந்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
இப்போ நான் அது வந்து கலந்து கொடுத்ததுக்கப்புறம் ஸ்லோ இதில் ஸ்பீட்லேயே வச்சு நான் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். மாவு கலந்ததுக்கப்புறம் வேகமாக பீட் பண்ணக்கூடாது, அதுக்காக தான். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. நம்மளோட maida, baking powder, baking soda எல்லாம் வந்து இந்த கொக்கோ பவுடர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். கரெக்டாக அந்த அளவுக்கு பார்த்துட்டு கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பீட்ரு வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து பட்டர் ஷீட் போட்டு மேலே வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே அந்த டின்னுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். இது நல்லா வந்து அதில் கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து மாவை சேர்த்துட்டேன். இப்போ இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூன் இல்லை டூத் பிக் ஏதாவது இருந்துச்சுன்னா இப்போ அது வந்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா உள்ளே வந்து ஏர் பபிள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 2-3 தடவை வந்து அந்த கேக் டின்னை அப்படியே டேப் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து டேப் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து இதில் ஏர் ஃப்ரையரில் தான் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இது நான் வந்து ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். நான் வந்து மேலே வந்து கொஞ்சமாக பாதாம் முந்திரி வந்து நட்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அப்படியே கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதை அப்படியே உள்ளே வச்சு நான் மூடிக்கிறேன். இப்போ இதை மூடிட்டு நான் வந்து கேக் மோடில் தான் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ இது நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆன் பண்ணிவிட்டு மெனு வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நான் மெனு வந்து கேக் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து 160 டிகிரி செல்சியஸ் நான் வச்சுருக்கேன். அதில் வந்து 25 மினிட்ஸ் காட்டும். நான் வந்து 30 மினிட்ஸ் வந்து வச்சுருக்கேன். கூட ஒரு 5 மினிட்ஸ் வந்து நான் சேர்த்து வச்சு வேக வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நம்மளோட கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நான் வந்து இடையில வந்து ஓப்பன் பண்ணி பார்த்ததுனால கொஞ்சம் வந்து கேக் வந்து லைட்டாக சாஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் கேக்கோட டேஸ்ட் வந்து நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம வந்து ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு அப்படியே வந்து கவிழ்த்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம பட்டர் ஷீட்டையும் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் பட்டர் ஷீட்டும் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இதை அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க கேக்கு. நான் இப்போ அதை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பஞ்சு மாதிரி இருந்துச்சு.
பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதான். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த கேக் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட குக்கிங் குயின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நான் அடுத்த ஒரு ரெசிபியோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.